சவுதி அரேபியாவின் மெக்கா மாகாணத்தில் தூங்கிக் கொண்டிருந்த தனது கணவரை ஆசிட் ஊற்றி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு சவுதி பெண்ணிற்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சவுதி அரேபியா அமைச்சகத்தின்படி அந்த பெண் ஆசிட் ஊற்றி கொலை செய்தது உறுதி செய்யப்பட்ட பிறகு தீர்ப்பு வழங்கப்பட்டதாகவும் இது ஒரு கொடூரமான செயலாக கருதப்பட்டு அந்த பெண்ணிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக சவுதி அரேபியா அரசு நீதிமன்றம் கூறியுள்ளது. இதேபோன்று போதைப் பொருள் கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்த மூன்று சவுதி குடிமகனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக சவுதி உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. சவுதியின் வடக்கு எல்லை மாகாணத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இவர்கள் மூன்று பேரும் வெளிநாடுகளிலிருந்து போதைப் பொருட்களை கடத்தி பதுக்கி வைத்திருந்த காரணத்தால் கைது செய்யப்பட்டு தற்போது இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டில் இதுவரை இருநூற்றி நாற்பத்தெட்டு மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டதாகவும் அதில் நான்கு பெண்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று குவைத்தில் இன்று அதிகாலை ஏழு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. குவைத்தின் மத்திய சிறை வளாகத்தில் இன்று காலை அரசு வழக்கறிஞர் மற்றும் சம்பந்தப்பட்ட மற்ற துறையினர்களின் முன்னிலையில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஏழு குற்றவாளிகளும் தூக்கிலிடப்பட்டுள்ளார்கள். இதில் மூன்று பேர் குவைத் நாட்டினர் என்றும் இரண்டு பேர் ஈரானியர்கள் என்றும் மற்ற இரண்டு பேர் வங்கதேச நாட்டவர்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த மூன்று குவைத் நாட்டவர் மற்றும் இரண்டு வங்கதேச நாட்டவர்கள் ஆகியவர்கள் கொலை குற்றவாளிகள் என்றும் இரண்டு ஈரானியர்கள் போதைப் பொருள் கடத்தல் குற்றவாளிகள் என்று குவைத் குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பளிக்கப்பட்டதால் இவருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.